ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. வடமதுரை மைந்தன் யமுனை துறைவன் ஆயர்குல அணிவிளக்காம் கண்ணபிரானுக்குகந்த மார்கழி மாதத்தில் தான் மகாபாரத யுத்தம் நடைபெற்றதாக இதிகாசம் கூறுகிறது. அமுதம் வேண்டி திருப்பாற்கடலை கடைந்த போது முதலில் வெளிப்பட்ட நஞ்சை தானுண்டு சிவபெருமான் உலக மக்களை காத்ததும் இம்மார்கழி மாதத்தில் தான். இந்திரன் உருவாக்கிய பெருமழையிலிருந்து கோவர்த்தனகிரியை குடையாய் பிடித்து கோகுலத்து ஆயர்களை கிருஷ்ணன் காத்ததும் இம்மார்கழி மாதத்தில் தான். இத்தகைய சிறப்பு வாய்ந்த மார்கழி மாதத்தின் 20ஆம் நாளின்று திருப்பாவையிலிருந்து இதோ 20ஆம் பாசுரம்.
முப்பத்து மூவர் அமரர்க்கு முன்சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பம் உடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய்.
இதன் பொருள், முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் முன்னே சென்று அவர்களது நடுக்கத்தை போக்கும் வல்லமை உடையவனே, துயில் நீங்கி எழுவாயாக. அடியவரை காக்கும் நேர்மையுடையவனே, கொடியவரை போக்கும் வலிமையுடையவனே, பகைவர்க்கு துயரத்தை கொடுக்கும் குற்றமற்றவனே, துயில் நீங்கி எழுவாயாக. பொற்குடம் போன்ற மார்பகங்களையும் சிவந்த வாயையும் சிறிய இடையையும் கொண்ட நப்பின்னை பிராட்டியே, துயில் நீங்கி எழுவாயாக. நோன்பிற்கு வேண்டிய விசிறியையும் கண்ணாடியையும் உன் கணவனான கண்ணனையும் எங்களுக்கு தந்து எங்களை இப்போதே நீராட அனுப்புவாயாக. ஆதிமூலமே என்று அலறியதும் கருடன் மீதேறி காற்றினும் கடிதாய் வந்து முதலை வாயிலிருந்து யானை கஜேந்திரனை காத்தவன். நாராயணா என்று பிரகலாதன் அழைத்ததும் கருடனுக்காக காத்திராமல் தூணிலிருந்து நரசிம்மமாய் வெளிப்பட்டவன். அதனாலேயே இவ்விருபதாம் பாசுரத்தில் ஆண்டாள் எல்லாருக்கும் முந்தைய தெய்வம் கண்ணனே என்கிறாள். மேலும் பாவை நோன்பிருக்கும் பெண்களுக்கு பூஜை பொருட்களாக விசிறி, கண்ணாடி போன்றவையும் தேவை என்கிறாள். ஆம், ஆலயத்தில் அலங்காரம் முடிந்த பின்னர் இறைவனுக்கு விசிறி, கண்ணாடி காண்பிக்கப்படுவதை நினைவு கூர்தல் வேண்டும். கரம் கூப்பி முழு சரணாகதியாக நாமும் அம்மாதவன் பாதம் பணிந்து வேண்டும் வரம் பெறுவோமாக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.